ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது ManithaManitha சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
குன்றக்குடி அடிகளாருடைய பிறந்த நாளுடைய 100வது ஆண்டு நிறைவு அப்படின்னு முதலமைச்சர் அவருக்கு வாழ்த்து தெரிவிச்சு அவருடைய புகழ் ஓங்குகன்னு ஒரு ட்வீட் போட்டிருக்காரு சார். பகட்டு சம்பிரதாயங்களை தவிர்த்து மனிதநேயம் போற்றிய சமத்துவ சிந்தனையாளர், இந்திய எதிர்ப்பு போர்ல பங்கெடுத்த Tamil உணர்வாளர், சோவியத் யூனியன் போயிட்டு வந்துட்டு அங்க இருக்கக்கூடிய சூழலை பார்த்து குன்றக்குடி கிராம திட்டம்னு ஒரு கிராம திட்டத்தை உருவாக்கிய பொது உடைமை சிந்தனையாளர், பிரதமர் இந்திரா காந்தியே அதற்காக அவரை பாராட்டினார் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்கிறாரு. எப்படி நீங்க அவரை பாக்குறீங்க சார்?
இல்ல, ஒரு பெரிய சீரிய சிந்தனையாளர், புரட்சிக்காரர். அதாவது அந்த காலத்துல சித்தர்கள் வந்து மதத்துக்கு அப்பாற்பட்டவர்களாக, மதத்தை மீறியவர்களாக, மதத்திலிருந்து துவங்கி மதத்தை மீறியவர்களாக வளர்ந்தார்களே, அப்படி வந்து குன்றக்குடி அடிகளார்னு சொல்ல முடியும். நட்டக்கல்லும் பேசுமோ நாதன் உள் இருக்கையில்னு ஒரு சித்தர் பாடினார்ல, அதாவது விக்கிரக வழிபாடு தேவையில்லை அப்படிங்கிறத.
தேவையில்லை.
அது மாதிரி இவர் வந்து பல விஷயங்கள் வந்து குன்றக்குடி அடிகளார் வந்து he had unique way of thinking. அதாவது அவர் மேல் சபையில் உறுப்பினராக நியமிக்கப்பட்ட பொழுது எல்லா ஜாதியை சேர்ந்தவங்களும் அர்ச்சகர்களாக வர வேண்டும்னு ஆதரித்து பேசினவர்.
பேசி
அதே மாதிரி சமதர்மத்தை வந்து உண்மையிலேயே வந்து நம்பினவர். ஒரு தரம் டெல்லிக்கு நான் இதில் கவர்மெண்ட்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது டெல்லிக்கு வந்திருந்தார். அவரை பேசுறதுக்கு வந்து கூப்பிட்டுருந்தாங்க. Tamil சங்கத்திலிருந்து நினைக்கிறேன், சரியா தெரியல. பேசுறதுக்கு வந்திருந்தாரு. அப்போ சில கருத்துக்கள் வந்து நான் ஆவேசமாக பேசிகிட்டு இருந்தேன். முதல்ல நாங்கள்லாம் எங்களுடைய கருத்து சொல்லுவோம். அவர் பேசி முடிச்சதுக்கப்புறம் வினாக்கள் எழுப்பலாம்னு சொன்னபோது நான் வினா எழுப்புறதுக்கு பதிலாக என்னுடைய கருத்துக்களை எல்லாம் கொஞ்சம் ஆவேசமாக சொல்லிட்டு இருந்தேன்.
கருத்து.
அப்போ அவரும் சொன்னார், இந்த கருத்துக்களை நான் முற்ற முழுக்க ஆதரிக்கிறேன், அந்த ஆவேசம் மட்டும்தான் என்கிட்ட கிடையாது அப்படின்னு சொல்லி சொன்னார்.
இப்ப அவருடைய நிலைக்கு சிரிச்சுக்கிட்டே பேசுறதுக்கு நீங்க மாறிட்டீங்க சார் அப்படின்னு சொல்லலாம்.
ஆமா, ரொம்ப அழகா பேசினார். ரொம்ப எளிமையான மொழியில, எல்லாருக்கும் புரிகிற மொழியில, சமுதாயத்துல என்ன கேடுகள் இருக்கு, அவைகளை களைவதற்கு என்ன செய்ய வேண்டும், கேடுகள் இருக்குன்னு சொல்றது பல பேர் இருக்காங்க, அவைகளை களைவதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பத்தி சொன்னாரு.
சரி, இருக்கா,
அந்த குன்றக்குடி கிராமத்துக்கும் நான் அவருக்கு போயிருக்கேன். காரைக்குடிக்கு போற வழியில இருக்கிறது, அங்கேயும் போயிருக்கேன்.
பரவாயில்ல.
வெகுவாக மதிக்கப்பட்ட ஒரு ஆன்மீகவாதி, சந்தேகம் இல்லாமல் ஒரு மிகச்சிறந்த ஆன்மீகவாதி.
அதாவது பெரியார், அண்ணா, கலைஞர் இவங்களோடையும் சேர்ந்து பணியாற்றியிருக்கிறாருன்னா அவருடைய மேடைகளை பகிர்ந்திருக்கிறாரு, அவருடைய கருத்துக்களை பேசியிருக்கிறாரு அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் சொல்றாங்க. அதே சமயம் பொது உடைமை சிந்தனையையும் அவருடைய பேச்சுக்கள்ல பார்க்க முடியும் அப்படின்னு முன்கூட்டி நான் பலர் சொல்லி கேட்டிருக்கிறேன். இன்றைக்கு வந்து முதலமைச்சர் பேசுற அந்த டோன் அவருக்கு அன்னைக்கே வந்திருக்குது அப்படின்னு தோணுது. அது நீங்க மார்க்ஸ் வழியா இருந்தாலும் சரி, பெரியார் வழியா இருந்தாலும் சரி, அம்பேத்கர் வழியாக இருந்தாலும் சரி, நீங்க எதை வேண்டுமானாலும் பின்பற்றுங்க, கோட்சே வழியை மட்டும் தேர்ந்தெடுத்து விடாதீர்கள் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு ஐக்கிய முன்னணி தத்துவத்தை உள்ளடக்கிய ஸ்டேட்மெண்ட்டை இப்ப பேசுறாருல்ல, அது வந்து அவர்கிட்ட அப்பவே இருந்திருக்கு.
கண்டிப்பா.
அந்த நட்பு சக்திகளோடு ஐக்கியமாக இருப்பது அப்படிங்கிறத அன்றைக்கே அவர் புரிந்து வைத்திருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி தெரியுது.
ஆமா.
அந்த மாதிரி தான் அவருடைய எல்லாரையும் அரவணைச்சிட்டு போகிற ஒரு தன்மை தான் அவரிடத்துல இருந்ததா சார்?
ஆமா, ஆமா. சந்தேகம் இல்லாம.
அந்த அதற்கு பிறகு RSS தலைவர் பேசும்போது 75 வயதுன்னா ஓய்வெடுங்கள், அடுத்தவருக்கு வழிவிடுங்கள் அப்படின்னு பேசியது நேற்று ஒரு பேசு பொருளாக இருந்தது ஊடகங்கள்ல. அந்த தியரியை எப்படி பாக்குறீங்க சார்?
எனக்கு என்னமோ இது ஒரு டைவர்ஷனரி டாக்டிக் மாதிரி தெரியும். அப்படி ஒன்றும் Modi இப்போ போக சொல்ல மாட்டாங்க. அவருக்கு இந்த செப்டம்பர் மாதம் அவருக்கு 75 வயசு முடியுது.
முடியுது.
ஆமா, அவரை போக சொல்லுவாங்கன்னு தெரியல. நான் அப்படி நினைக்கல.
அவரை போ சொல்றதாக இருந்தா அதை வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் எம்பிக்கள் தானே சொல்லணும், அல்லது BJP யினுடைய பார்லிமெண்டரி போர்டு அந்த மாதிரி கட்சி அமைப்புகள் தானே சொல்லணும். இவர் சொல்ல முடியுமா?
ஆட்டுவித்தார் ஆட்டி வைத்தால் ஆடாதார் யாரே அப்படிங்கிறதான RSSும் BJPயும் இவங்க சொன்ன.
அந்த உறவு அப்படித்தான், கட்சிக்கும் அவங்களுக்கும் இடையில உள்ள உறவு அப்படித்தான்.
ஆமா, அந்த ஒரு அப்படிதான். ஆனா இதை வந்து அவருக்கு ஒரு செக்கா வந்து இவங்க வச்சிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே RSSக்கு வந்து சில அதிருப்தி இருக்கு. BJP இவருடைய தலைமையின் கீழ் BJP அரசு செயல்படுற விதத்துல வந்து அவங்களுக்கு வந்து சில அதிருப்திகள் இருக்கு. அதாவது மக்கள் நலன் காப்பாத்தலைங்கிற அதிருப்தி இல்லை, தங்களுடைய சொல் முற்ற முழுக்க பின்பற்றப்படவில்லை அப்படிங்கிற அதிருப்தி வந்து அவங்களுக்கு இருக்கு. அப்ப இது ஒரு பிரம்மாஸ்திரம். 75 வயசு ஆயிடுச்சுங்கிறது ஒரு பிரம்மாஸ்திரம். ஏன்னா அந்த பிரம்மாஸ்திரத்தை முதல்ல பயன்படுத்தியவர் வந்து Modi, அத்வானி, ஜோஷி இவங்களையெல்லாம் வந்து வயசாயிருச்சுன்னு சொல்லிட்டு அவர் தான் அனுப்பி வைக்கிறதுக்கான ஏற்பாடுகளை வந்து முனைப்படுத்தி செய்தார். அதில் வெற்றியும் கண்டார். இப்போ அதே இது இவருக்கு ஏன் அப்ளை ஆகாதுங்கிற கேள்வி வந்து வர முடியும். அப்போ RSS வந்து சிறிது காலம் பொறுக்கலாம்னு சொல்லி சொல்லலாம். இந்த அன்டில் ஃபர்தர் ஆர்டர்ஸுங்கிற மாதிரி ஒரு மோசமான கவர்மெண்ட் ஆர்டரே கிடையாது. அதாவது இப்போ RN Ravi பாருங்க, அவருக்கு 5 வருஷம் டென்யூர் முடிஞ்சிருச்சு. கான்ஸ்டியூஷன் என்ன சொல்லுது? His term will be for a period of 5 years or until demitting the office.
ஆமா. இப்ப அந்த அன்டில் டெமிட்டிங் ஆஃபீஸ்ங்கிறது வந்து சென்ட்ரல் கவர்மெண்டுடைய பூரண கட்டுப்பாட்டில் இருக்காருன்னு அர்த்தம். அவங்க என்னைக்கு வேணாலும் சரி போயிட்டு கிளம்புப்பான்னு சொல்லிட முடியும். அது மாதிரி வந்து இவருக்கு வந்து RSS வந்து இன் ஸ்வீட் வேர்ட்ஸ் அவங்க சொன்னாங்கன்னா இன்றைய நிலைமைக்கு தேவைப்படுகிறார், எனவே அவர் தொடர்ந்து இந்த சிக்கல்கள் இருந்தெல்லாம் விடுபடுவதற்கு அவர் தொடர்ந்து இருக்க வேண்டும்.
சொல்லிடுங்க.
இந்த மாதிரி ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா நீங்க இருக்கலாம், ஆனால் you will be living at my pleasure அப்படின்னு சொல்லி இந்த இதுல எந்த இது கவர்மெண்ட்ல வந்து எல்லா ஆர்டரும் வந்து மாநிலத்தில் வந்து கவர்னர் பேர்ல தான் எழுதுவாங்க. The governor is pleased to appoint Shri so and so as chief secretary of the state அப்படின்னு. அதே மாதிரி இவர் வந்து கவர்மெண்ட் ஆஃப் India வில் the president is pleased. இப்போ நான் வந்து ஜாயின்ட் செக்ரட்டரி போகும்போது the president is pleased to appoint Shri G Balachandran IAS West Bengal 77 as joint secretary to the government of India in the ministry of environment and forest அப்படின்னு சொல்லி வரும். சில சமயம் டிஸ்மிஸ் பண்ணுவாங்க. சில ஆஃபீஸர் பிடிக்கல, ரொம்ப ரேராக நடக்கும், டிஸ்மிஸல் நடந்திருக்கு. அந்நேரம் என்ன கவர்னர் is pleased to டிஸ்மிஸ்ன்னு சொல்லி எழுதுவாங்க. நான் கேட்டேன்,
அப்படி எழுதுறது சரியா?
நான் கேட்டிருக்கேன், ஒரு தடவை கூட ஒரு டிஸ்பிளீஸ்ட் ஆக மாட்டாரான்னு கேட்டேன். கவர்னர் டிஸ்பிளீஸ்ட் ஆக மாட்டாரா என்ன? ஆனா அதுதான் லாங்குவேஜ், அஃபிஷியல் லாங்குவேஜ். இன்னும் அது மாதிரி Modi மேல வந்து டிஸ்பிளீஸ்ட் ஆனா கூட RSS is pleased to send Modi away அப்படின்னு தான் அவங்க வந்து நடவடிக்கை எடுப்பாங்க. அந்த அளவுக்கு நிலைமை இன்னும் முத்தி போகலை. இவருக்கு ஒரு செக் வச்சுட்டு இவரை கண்டினியூ பண்ண விடுவாங்கன்னு சொல்லி தான் நான் நினைக்கிறேன். அந்த செக்ல அவ்வளவு ஈஸியாக அடங்குறவர் கிடையாது Modi ங்கிறது வேற விஷயம்.
இது 2024 தேர்தல் முடிஞ்சு அவருக்கு பூரண பெரும்பான்மை, முழுமையான பெரும்பான்மை கிடைக்கல அப்படிங்கிற ஒரு சூழல் வரும்போதே அவங்களுடைய அதிருப்தியை வெளிக்காட்டினாங்க. ஆர்கனைசர்ல கட்டுரை வந்தது, வேறொரு RSS தலைவர் பேசும்போது சொன்னாரு, இவரே வந்து இறைவனின் குழந்தைன்னு சொல்ற அளவுக்கு தன்னை உயர்த்தி பேசுற பண்பு வந்து சரியில்லைன்னு சொல்லி பேசினாரு.
ஆமா. ஆமா.
கடவுளின் அவதாரம் மாதிரி தன்னை ஒரு நிறுத்திக்கிறது, நிலைநிறுத்திக்கிறது, முன்னிறுத்துவது சரியில்லைங்கிற கருத்தை இவரே பேசினாருன்னு நினைக்கிறேன். அப்பவே அவங்களுடைய அதிருப்தி வந்து வெளிப்பட தொடங்கியது.
ஆமா.
இப்போ அது இன்னும் காம்ப்ரமைஸ் ஆகாம இருக்குமா, இல்ல திரும்பவும் அதை ஓபன் பண்ணி வச்சுட்டு நீங்க சொல்ற மாதிரி
இல்ல, அதிருப்திக்கான காரணங்கள் என்னன்னு கண்டுபிடிச்சு அதை Modi வந்து சரி செய்வார்.
சரி செய்வார்?
அதாவது அவருக்கு பதவியில நீடிக்கணும்னு நிச்சயமா ஆசை இருக்கும். எல்லாருக்குமே அந்த ஆசை இருக்கும்.
சரி.
அப்போ அவருக்கும் அந்த ஆசை இருக்கும். அந்த ஆசை இருக்கும் பொழுது பதவியில் நீடிக்கிறதுக்கு சில காம்ப்ரமைஸ் பண்ணணும்னா அந்த காம்ப்ரமைஸை பண்ணுவார்.
அது
அது நிரந்தரமான
இயற்கையாக இருக்கிற மனிதர்களுக்கு நீங்க சொல்ற ஆசையை புரிந்து கொள்ள முடியும் சார்.
ம். இப்போ யார் செயற்கையா இருக்காங்க? இயற்கையா இருக்கிற மனிதர்கள் புரிந்து கொள்ள முடியும்.
பயாலஜிக்கல் ஃபாதருக்கு மதருக்கும் பிறந்தவராக தங்களை நினைத்துக் கொள்ளாத தெய்வாம்சம் பொருந்தியவர்கள் வந்து இந்த மனிதர்களுடைய அற்ப ஆசைகள், அதிகாரத்தின் மீதான ஆசைகளோடு இருப்பாங்களா?
அதுவும் சரிதான். ஆனா தெய்வாம்சம் பொருந்தியவராக தன்னை நினைத்துக் கொண்டிருக்கும் பொழுது மற்றவர்களும் அப்படி நினைத்தால் தானே அவர் தெய்வாம்சம் பொருந்தியவராக தொடர்ந்து இருக்க முடியும்.
ஒரு
அந்த நிலைமை வரலன்னா then they will come down from the pedestal. தங்களை தாங்களே உயர்த்தி கொண்ட அந்த சிம்மாசனத்திலிருந்து சற்று இறங்கி வர வேண்டிய சூழ்நிலையோ அல்லது சிம்மாசனத்தின் படிகளை குறுக்கிக் கொள்ள வேண்டிய சூழ்நிலையோ வரும்.
வரும். இளையோர் கூட்டம் தலைமை தாங்க பூமியே புதிய பூமி அப்படின்னு பழைய பாடல் இருக்கே சார்.
ஆமா,
அது வந்து எல்லாருக்கும் பொருந்துமா? அப்படி இல்ல இல்ல. நான் அந்த
எல்லாருக்கும் பொருந்தணும், எல்லாருக்கும் பொருந்தணும்.
ரிட்டையர்மெண்ட் ஏஜ் ஃபார் பொலிட்டிஷியன்ஸ் அப்படிங்கிறது எவ்வளவு தூரம் அவசியமானது?
அது ரொம்ப அவசியங்க. அதாவது நான் கேட்குற இந்த ஐஏஎஸ்ல வந்து சீஃப் செக்ரட்டரியா இருக்கிறவருக்கு வந்து ரொம்ப அதிகமாக போனால் 3 மாதம் தான் எக்ஸ்டென்ஷன் கொடுப்பாங்க. ஆட்டோமேட்டிக் ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய பவர் வந்து 3 மாதத்துக்கு தான். அதுக்கப்புறம் எக்ஸ்டென்ஷன் வேணும்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு எழுதணும், யூபிஎஸ்சியுடைய கன்ஃபர்மேஷன் வாங்கணும். இவ்வளோ ரூல் இருக்கு. அவ்வளோ லேசாக வந்து எக்ஸ்டென்ஷன் கொடுக்கறது இல்லை. ஆனால் அப்படி கொடுக்காத அதே ஒன்றிய அரசு தன்னுடைய கேபினட் செக்ரட்டரிக்கு மட்டும் வருஷத்துக்கு வருஷம் எக்ஸ்டென்ஷன் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. தங்கள் கையில் அதிகாரம் இருக்கும்போது அந்த அதிகாரம் துஷ்பிரயோகப்படுத்தப்படுது. ஆனால் ஸ்டேட்டுக்கு வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து எக்ஸ்டென்ஷன் கொடுக்க விட மாட்டார். இதுதான் நடைமுறை, இதுதான் உண்மை.
நடைமுறை.
இப்போ ஒருத்தர் வந்து ஐஏஎஸ் வந்து சீஃப் செக்ரட்டரியா இருக்கார் அப்படின்னா அவர் 35 வருஷம் அனுபவத்தில் இருக்காருன்னா அடுத்து வந்து 35 வருஷம் 34 வருஷம் அனுபவம் பெற்றவர்கள் 10 பேர் அங்கே இருக்காங்க. அது இவர் வந்து எஸ்.எம். முர்ஷிதுன்னு சொல்லி ஒரு அதிகாரி ஒருத்தர் இருந்தார், ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருக்கார். அவர் யாருன்னா சுரவர்த்தி சக்கரவர்த்தி இருந்தாரே, கம்பைன்டு வெஸ்ட் பெங்காலுடைய சீஃப் மினிஸ்டரா, அவருடைய மகள் வயிற்று பேரன் எஸ்.எம். முர்ஷித். ஒரு a man with lion's heart அப்படின்னு சொல்லுவோம். மிக மிக பெருந்தன்மையானவர். யாருக்கும் ஜூனியருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அவர்கிட்ட தான் போய் நிற்போம். ஒரு தடவை வந்து ஒரு இவர் ஃபினான்ஸ் மினிஸ்டர் வந்து ஒரு ஜூனியர் ஆஃபீஸர் வந்து கொஞ்சம் அபியூஸ் பண்ணிட்டார். இவர் வந்து அந்நேரம் ஃபினான்ஸ் செக்ரட்டரியா இருந்தார். ஃபினான்ஸ் செக்ரட்டரி அல்ல, ஐஏஎஸ் அசோசியேஷனுக்கு பிரசிடென்ட்டாக இருந்தார். இவர் நேரா அந்த ஃபினான்ஸ் மினிஸ்டர்கிட்ட போய், மித்ரா நேரம் இருந்தார் ஃபினான்ஸ் மினிஸ்டர் இருந்தார். அந்த ஃபினான்ஸ் மினிஸ்டர்கிட்ட போய், உங்களுக்கு இவருடைய செயல்பாடுகளில் ஒத்து வரவில்லை என்றால் உங்கள் செயல்பாடு சரியில்லை என்று கூறுவதற்கு மட்டும்தான் உரிமை இருக்கிறது, அவரை தனிப்பட்ட முறையில் அவமதிக்கும் உரிமை உங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்தார். அந்த அளவுக்கு நேர்மையானவர், துணிவானவர். அவர் வந்து ஒருத்தர் ரொம்ப அழகா எங்க ஐஏஎஸ் அசோசியேஷன் பிரசிடென்ட் இருந்தார். அவர் ஒரு தடவை சொன்னாரு, We are highly replaceable கமோடிட்டிஸ்ங்கிறத நம்ம மனசுல வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஒரு போஸ்ட்ல வந்து நான் இருந்தேன்னா அதே போஸ்ட்டை அதே திறமையோடையோ இன்னும் அதிக திறமையோடையோ ஹேண்டில் பண்றதுக்கு இன்னும் 4 பேராவது இருப்பாங்க. இந்த ஃபார்மசூட்டிக்கல் ப்ராடக்ட்ஸ் இருக்குல்ல, இந்த மாத்திரைகள்லாம் பேட்ச் நம்பர் போடுவாங்க, இந்த எக்ஸ்பைரி டேட்டும் பேட்ச் நம்பரும் போடுவாங்க இல்லையா?
மாத்திரைகள். ஆமா ஆமா.
அதை பத்தி அவர் சொன்னாரு, IAS pharmaceutical products and IAS officers are known by their batches. The only difference is the IAS officers do not have an expiry date அப்படின்னு சொல்லி சிரிச்சார்.
Batch number.
அப்ப இவர் பிரசிடென்டா இருந்த வரைக்கும் யாருக்கும் எக்ஸ்டென்ஷன் தர்றதை அவர் அனுமதிச்சது. ஐஏஎஸ் எக்ஸ்டென்ஷன் தர்றதை மினிஸ்டர் சிஎம் போய் சொல்லுவார், we don't agree sir, அப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவார். இப்ப கவர்மெண்ட்ல வந்து இப்ப இவங்க வந்து பாலிட்டிஷியன்ஸும் வந்து கிராம பஞ்சாயத்து லெவலில் ஆரம்பிச்சு நேஷனல் லெவல் வரைக்கும் வர்றாங்கன்னா, ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் சப் கலெக்டர் வந்துட்டு கடைசியில் சீஃப் செக்ரட்டரி அல்லது கேபினட் செக்ரட்டரி லெவலில் வர்றதும் ஏறக்குறைய ஒரே பயணம் தான் ரெண்டு பேரும். இப்போ இவங்களுக்கு வந்து 35 வருஷம் கழிச்சு போகணும்னு நிலைமை இருக்கும்போது பாலிட்டிஷியன் இந்த நாட்டில் வந்து திறமையான அரசியல்வாதிகளுக்கு பஞ்சமா இருக்கு. நிச்சயமா அது மாதிரி வந்து
இல்ல, அத வந்து யார் தீர்மானிக்கிறது? அரசமைப்பு சட்டம் உருவாக்கிய இந்திய மக்கள் வந்து குறைந்தபட்ச வயது தகுதியே உருவாக்கி இருக்கிறாங்க. ஓய்வு பெறும் வயது தகுதியை அவங்க உருவாக்கல.
உருவாக்கல. 2 டேர்ம்ல யூஎஸ் பிரசிடென்ட்டுக்கு வச்சாங்கல்ல.
ஏன்னா அவங்க வந்து திரும்ப எப்போ என்ன வயசானாலும் திரும்ப மக்களிடத்துல வந்து நிற்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது. அவங்களுடைய சிந்திக்கும் திறன் குறித்தோ அல்லது முடிவெடுக்கும் திறன் குறித்தோ அவர்கள் தேர்தலில் முடிவு செய்துட்டு போறாங்க. அதிகாரிகளுக்கு அப்படி எதுவும் இல்லை. அதனால குறைந்தபட்ச வயதிலிருந்து ஓய்வு பெறும் வயது வரைக்கும் எல்லாவற்றையும் விதிகளாக தீர்மானிக்க வேண்டியது இருந்தது. அவங்க வந்து இருக்கிறாங்க.
இது பிரிட்டிஷ் மாடலை பின்பற்றணுங்க, அமெரிக்கன் மாடலை பின்பற்றல இந்த விஷயத்துல. அமெரிக்காவில் வந்து பிரசிடென்ட் வந்து 2 டேர்ம்ஸ்க்கு மேல இருக்க முடியாது, 8 வருஷம் தான், அதுக்கு மேல இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க.
இருக்க முடியாது,
ஆனா இங்க பிரிட்டிஷ் பிரைம் மினிஸ்டர் எவ்வளவு நாள் வேணாலும் இருக்கலாம். மார்கரெட் தாட்சர் இல்லையா?
இருக்கலாம்.
அந்த காலத்துல வில்லியம் பிட் வந்து 10 வயசுல வந்து மேடை ஏறி சொற்பொழிவாற்றக்கூடிய அளவுக்கு வீட்டில் அவர் வந்து தயார்படுத்தினாங்க. அவங்க அப்பா பிரைம் மினிஸ்டர் இருந்தார், அவரும் பிரைம் மினிஸ்டர் இருந்தார். அதுக்கப்புறம் 10 வயசுல இல்லை, 25 வயசுக்கு அப்புறம் ஆனாரு. ஆனா ரொம்ப நாள் இருந்தார் பிரைம் மினிஸ்டர் இருந்தார். அது மாதிரி அங்க வந்து இது கிடையாது, தங்குதடை கிடையாது. ஆனா இன்னைக்கு நம்ம பார்க்கும் பொழுது அப்படிப்பட்ட ஒரு இது இருந்ததுன்னா நல்லா இருக்கும். பிரைம் மினிஸ்டரா வந்து அட்லீஸ்ட் அந்த ஹெட் ஆஃப் the ஸ்டேட்னு சொல்லி வர்றாங்கல்ல, அவங்களுக்கு வந்து வரம்புகள் நிர்ணயிக்கப்படலாம் அப்படின்னு தான் தோணும்.
ஆமா, அது நபருக்கு நபர் அந்த தன்மை வந்து வேறுபடுது இல்ல சார். சிலருக்கு வந்து வயதான நேரத்துல ஆக்டிவா செயல்பட முடியாது. சிலரால 80 வயதிலையும் சுறுசுறுப்பாக இயங்க முடியும். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல
ஆமாங்க, இது ஆக்டிவா இல்ல, இது ஆக்டிவா செயல்படுறதை பொறுத்து மட்டும் இல்லைங்க. சந்திரபாபு நாயுடு 3வது டேர்ம்ல ஏன் தோத்தாரு? He had no patience to listen to anybody. முதல் 2 டேர்ம்ல வந்து சந்திரபாபு நாயுடு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்கிட்ட, பிளாக் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர்கிட்ட எல்லாம் வந்து போகும்போது அவங்க சொல்றதை முதல்ல கேட்பாரு. அவருக்கு என்ன வந்து 2 டேர்ம் முடிஞ்சோம்னா, I have heard everything, எனக்கு எல்லாமே தெரியும்.
I don't want to waste my time அப்படிங்கிற மாதிரி அவருடைய பிஹேவியர் இருந்தது. 2004 வந்து நான் வந்து 2004ன்னு நினைக்கிறேன், விசாகப்பட்டினத்துக்கு வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு வந்து அப்சர்வராக போயிருந்தேன். If I remember correct, ரெண்டும் ஒரே நேரத்தில் நடந்தது. அப்போ அசம்பிளி எலெக்ஷனும் ஒரு பார்லிமெண்ட் எலெக்ஷனும். அவர் தோத்து போயிட்டார். தோத்து போய் விசாகப்பட்டினம் கலெக்டர் வந்து என்கிட்ட வந்து சொன்னார், he was a very good administrator sir, ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் பேசும்போது கேட்டார் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஏன்னா மற்றபடி அவர் கேட்குற பொறுமை வந்து அவருக்கு வந்து இல்லை. அதனால இந்த இதில் ப்ராப்ளம் என்னன்னா, ஒரு 8 வருஷம் 10 வருஷம் இருந்துட்டா திரும்ப திரும்ப இதையே கேட்டுக்கிட்டு இருந்தோம், நமக்கு தெரியாத விஷயம் என்ன இருக்கு அப்படிங்கிற ஒரு உணர்வு வந்து வந்துடும். அந்த உணர்வு வர்றது வந்து ஜனநாயகத்துக்கும் நல்லதில்லை, அந்த தனிப்பட்ட மனிதருக்கும் நல்லதில்லை, நாட்டுக்கும் நல்லது, அவருடைய கட்சிக்கும் நல்லதில்லை. சந்திரபாபு நாயுடு தோத்த மாதிரி ஆயிரும்.
சொல்ற நபர் மாறி இருப்பாங்கல்ல சார்.
எப்படிங்க?
அதாவது கேட்கிற நபர் அவரே இன்னொரு டைம் இருந்தாலும் சொல்ற நபர் ஆபீசர்ஸ் வந்து மாறி இருக்கத்தானே செய்வாங்க. இப்போது அவர்கள் இந்த பிரச்சனையை அல்லது இந்த மாதிரி ஒரு அக்கேஷன்ல அவங்க எப்படி அதை அணுகுகிறார்கள், அவங்களுடைய பார்வை என்ன அப்படிங்கிறத கேட்கறதுக்கு அவங்க தயாராகத்தானே இருப்பாங்க.
இல்லை, அதாவது ஒரு லெவலுக்கு மேல் இன்றைக்கு வந்து there has been continuous compromise with the attitude of the bureaucracy. Indira Gandhi காலத்திலேருந்தே ஆரம்பிச்சது. அது வந்து ராஜீவ்காந்தி காலத்தில் கொஞ்சம் மட்டுப்பட்டது. அவர் இஸ்ரோவுக்கு வந்திருந்த போது இஸ்ரோ சேர்மனுக்குன்னு சொல்லிட்டு ஒரு கெஸ்ட் ஹவுஸ் அக்காமடேஷன் இருந்தது. மற்றவங்களுக்கு கொஞ்சம் சாதாரணம், அதுலேருந்து கொஞ்சம் குறைஞ்ச அக்காமடேஷன் இருந்தது. ராஜீவ்காந்தி அந்த அக்காமடேஷனுக்கு அனுப்புனாங்க. அவர் அதை பற்றி கொஞ்சம் கூட மைண்ட் பண்ணல. அவரும் சொன்னார், இஸ்ரோவில் உள்ள சயின்டிஸ்ட்டை நான் கவர்மெண்ட் ஆஃபீஸரை பார்க்கல, எங்களுடைய ஆசிரியர்களை பார்க்குறேன், ஆசிரியர்களுக்கு தான் முதன்மை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பேசினார். பல விஷயங்கள் வந்து ராஜீவ்காந்தி ரொம்ப ஷார்ட் டேர்மாக அவர் போயிருச்சு, உயிரெடுத்துட்டாங்க. அவரே ஒரு தடவை சொன்னார், ஏன் உங்களுடைய முதல் 5 ஆண்டு காலம் ஏன் இப்படி இருந்தாரு, இன்எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னாரு. ரொம்ப வெளிப்படையா inexperience, I have learn now அப்படின்னாரு. இன்னொரு டேர்ம் கிடைச்சிருந்தா ராஜீவ்காந்தி வந்து பஞ்சாயத்து ஆக்டை கொண்டு வந்த ராஜீவ்காந்தி இன்னொரு டேர்ம் கொண்டு வந்தா என்னென்ன பண்ணியிருப்பாருன்னு சொல்லி நம்மளால வந்து இப்போ உறுதியாக சொல்ல முடியாது. பல நல்ல காரியங்கள் செஞ்சிருக்கலாம். ஆனா இன்னைக்கு ஆபீசர்ஸ் மத்தியில் அந்த மாதிரி நிறைய வந்து சரி ஒரு லெவலுக்கு மேல பேசி என்ன முடியும்?
ஒரு
ஒண்ணு தெரிஞ்சுக்கணுங்க, எல்லாருக்குமே செல்ஃப் சர்வைவல்ங்கிறது முக்கியமான விஷயமா இருக்கு. அப்ப இதுக்கு மேல பேசணும்னா ரெண்டு காரியங்களுக்கு பயப்படலாம். இதுக்கு மேல பேசணும்னா நம்மள நல்ல இடத்துல உட்காந்துருக்கோம் தூக்கி விட்டுருவாங்க அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கலாம். இன்னொன்னு பனிஷ்மெண்ட் இது பண்ணிடலாம் அப்படிங்கிற பயம் இருக்கலாம். அதுக்கான உதாரணங்கள்லாம் இருக்கு. ரொம்ப பெரிய பொசிஷனுக்கு போயிட்டு துணிஞ்சு நின்று அதனால ஏகப்பட்ட கஷ்டப்பட்டவங்களையெல்லாம் நான் பார்த்துருக்கேன். ஆனா அவங்க வந்து ரொம்ப அதிகமா இன்னைக்கு கிடையாது. அதனால ஆஃபீஸர்ஸ் வந்து சரியான அட்வைஸ் கொடுப்பாங்கன்னு சொல்லி கிடையாது. இன்னொன்னு, கடைசியில் வந்து ஆஃபீஸர் சரியான அட்வைஸ் கொடுக்குற ஆஃபீஸர், நாங்கள் ஃபைலில் வந்து ஒரு குறிப்பிட்ட பாயிண்ட் எழுதுறோம், அதை அவங்க மீறி எழுதுறாங்க, இல்லை இப்படி வேண்டாம் இப்படி செய்யுங்கன்னு. மறுபடியும் எழுதும் உரிமை எங்களுக்கு உண்டு. இல்லை sir, I think this has to be considered more serious எழுதக்கூடிய உரிமை எங்களுக்கு உண்டு, கடமை உண்டு. ஆனால் ரெண்டாவது தடவை அவங்க ஓவர் ரூல் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நாங்கள் என்ன செய்ய முடியும்?
கடமை.
முடியாது.
ஒண்ணே ஒண்ணு மட்டும் தான் பார்க்கணும். ஒரு நல்ல ஆபீசர் வந்து அவங்க ரெண்டாவது தடவை ஓவர் ரூல் பண்ணும்போதும் within the constitutional norms overrule பண்றாங்களா? ஏன்னா விதின் கான்ஸ்டிடியூஷனல் நார்ம்ஸ் வந்து ரெண்டு வகையான முடிவுகளை எடுக்க முடியும். ரெண்டுமே வந்து அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டதா இருக்கும். அப்ப நாங்க சொல்றதை மீறி அவங்க செஞ்சாங்கன்னா அது அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டதான்னு மட்டும்தான் பார்க்கணும். வேற எதுவும் பார்க்க முடியாது. இந்த அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டே இன்னைக்கு வந்து என்ன ஆகுது? அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டே அரசியலமைப்பு சட்டத்தை எப்படி கொலை செய்வது என்பதில் தேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள் இன்றைய ஆட்சியாளர்கள். அதை நம்ம பார்க்கிறோம்.
அதனால அரசமைப்பு சட்டத்துல இல்ல ஓய்வு பெறும் வயது, அதனால அவங்க இருக்கலாம் அப்படின்னு இப்ப அரசமைப்பு சட்டத்தை துணைக்கு அழைச்சிட்டு வரலாம்.
வரலாம்.
RSS அல்லது BJP ரூல்னு சொல்லியிருக்கிறது வேறு, ஆனா அரசமைப்பு சட்டம் அப்படி சொல்லலைங்கிறத துணைக்கு அழைக்கலாம்.
ஆமா. அவங்க எப்பயுமே தங்களுக்கு வசதியான போதெல்லாம் அம்பேத்கரை கோட் பண்ணுவாங்க.
இதற்கு மாற்று கருத்துங்கிறது
தங்களுக்கு வசதியான போதெல்லாம் அரசியலமைப்பு சட்டத்தை கோட் பண்ணுவாங்க. அதுதான் பண்ணுவாங்க.
அவரே வந்து இப்ப 15 வருடங்களுக்கு முன்னால சொன்னாரு, அப்போ இப்ப கடைபிடிக்க வேண்டாமாங்கிற கேள்வி மட்டும்தான் வரும். அது தார்மீக கேள்விதான்.
ஆமா.
அதை வந்து கால ஓட்டத்துல அல்லது சூழல் மாறி இருக்கும்போது, இன்று India வேறு பல நெருக்கடிகளை சந்தித்துட்டு இருக்கிற நேரத்துல அன்று நான் சொன்னதை இப்ப மாற்றிக்கொள்கிறேன், அந்த கருத்தை மாற்றிக்கொள்கிறேன் அப்படி கூட சொல்லலாம்.
ஆமா.
ஆனா மக்களை மதிச்சு இவ்வளவு விளக்கம்லாம் சொல்லுவாங்களா? இல்ல
ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க. எந்த மக்களுக்கு இதை பத்தி கவலை இருக்கு?
ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க.
ஒரு ஸ்மால் ஃபிராக்ஷன் டெமோக்ரஸியை பத்தி உணர்ந்தவங்க, டெமோக்ரஸி கண்டினியூ பண்ணணும்னு ஆசைப்படுறவங்க, டெமோக்ரஸினால தனக்கு பலன் இருக்கான்னு எது நினைக்கல, இந்த நாட்டுக்கு பலன் இருக்குன்னு நினைக்கிற சிந்தனையாளர்கள் அவங்க எல்லாம் கவலைப்படுவாங்க. மற்றபடி யாரும் இதை பத்தி கவலைப்பட போறாங்க? எதிர்கட்சி கவலைப்படும்.
நாட்டுக்கு அதான் நாட்டுக்கு பலன் தரக்கூடிய விஷயங்களே இதே டெமோக்ரஸில கடந்த காலத்துல பலர் பண்ணி பல தலைவர்கள் பண்ணி செய்து கொடுத்திருக்காங்கல்ல சார்.
ஆமா, சேர்த்து கொடுத்துருக்காங்க.
அதே மாதிரி ஒரு சூழலை அடுத்த தலைமுறைக்கு கொடுத்துட்டு போக வேண்டிய பொறுப்பு இருக்குல்ல. அதனால கவலைப்பட்டு தானே ஆகணும் சமூகம்.
சமூகத்துக்கு அந்த பிரக்ஞை இல்லை, அந்த அவேர்னஸ் இல்லை. That's what I think. சமூகம் நான் சொல்லும்போது பெரும்பான்மை மக்களுக்கு
பெரும்பான்மை மக்களுக்கு. ஓகே, பெரும்பான்மையான மக்கள் வந்து அறிவுக்கு ஒவ்வாத உணர்ச்சி மயமாக இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு மட்டுமே தங்களை எளிதாக கொடுத்து விடுகிறார்கள் அப்படின்னு புரியுது.
கொடுத்து விடுகிறார்கள். தங்களை டைரக்டா பாதிக்கிற விஷயத்துல வந்து ரிவோல்ட் பண்ணுவாங்க. நான் மறுபடியும் மறுபடியும் உதாரணம் சொல்லியிருக்கேன்.
ரிவல்ட் பண்ணுவாங்க.
எமர்ஜென்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் வடக்கில் முழுவதுமாக மிஸ்ஸஸ் காந்தி தோற்கடிக்கப்பட்டார்.
தோற்கடிக்க.
தெற்கில் முழுவதுமாக மிஸ்ஸஸ் காந்தி வெற்றி பெற்றார். ஏன்னா தெற்குல வந்து தேவராஜர்ஸ் மாதிரி சீஃப் மினிஸ்டர்ஸ் வந்து தேவராஜர்ஸ் வந்து பல நல்ல காரியங்கள் செஞ்சார்.
அம்மா பேரை சொல்லி அந்த திட்டத்தை எல்லாம் ஆரம்பிச்சார். இதுல எல்லாம் வந்து எமர்ஜென்சி சமயத்துல வந்து இட்லி தோசைக்கெல்லாம் இதுக்கு மேல விலை வைக்கக்கூடாதுன்னு ஹோட்டலுக்கு ஆர்டர் போட்டார். அந்த மாதிரி நிறைய நல்ல காரியங்கள் செஞ்சார். எமர்ஜென்சி யாரும் மிஸ்யூஸ் பண்ணிடக்கூடாது, அது ஏழை எளியவர்களுக்கு விரோதமா போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் நினைச்சார். அப்ப அந்த பலன் எல்லாம் வந்து மிஸ்ஸஸ் காந்திக்கு, ஏன்னா அவங்களுடைய சிஎம் தானே, அதனால அந்த பலன்லாம் மிஸ்ஸஸ் காந்திக்கு போச்சு. ஆனா நார்த்ல வந்து பிரச்சனை என்னன்னா, எமர்ஜென்சி வந்த பொழுது உண்மையான பிரச்சனை என்னன்னா, நாட்டுல என்ன நடக்கிறதுங்கிற உண்மை நிலவரம் அறிய முடியாமல் போய்விடும் ஆள்பவர்களுக்கு. இப்போ ஒரு எமர்ஜென்சியில இந்தியாவில் சுதந்திரம் முழுமையா இருக்கும்போது 10 பேர் எழுதுவாங்க. அதுல 2 பேர் 3 பேர் எழுதுனதை பார்த்தா கூட அவங்ககிட்ட வந்து நீங்க எல்லாம் நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்றவங்ககிட்ட கேட்க முடியும், இல்லையே ஏன் இப்படி எழுதியிருக்காங்க எதுனாலன்னு கேட்க முடியும். ஆனா எமர்ஜென்சி சமயத்துல அப்படி எழுதுறதெல்லாம் சென்சார் பண்ணிட்டாங்களே, அதனால அவங்களுக்கு எதிராக இருந்தது எதுவுமே அவங்களுக்கு போய் சேரல.
ஓகே சார், வேறு சில செய்திகள் எடுத்திருந்தோம், ஆனா இதே முழுமையாக பேசிட்டோம்னு நினைக்கிறேன். ஓரளவுக்கு அதிகமாக பேசிட்டோம். நாளைக்கு தொடர்ந்து பேசலாம் சார். ரொம்ப நன்றி, வணக்கம் சார்.
வணக்கம்ங்க, வணக்கம்.